ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வார்த்தைகளால் என்னை கட்டி போட்டாய். என்ன தெரியுமா அம்மா, உங்களை மீறி நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது கிடையாது. நீங்கள் ஏன் என்னை சோதிக்கிறீர்கள்? உங்களையே நான் நம்பிக்கொண்டு இருக்கும் என்னை நீங்கள் இப்படி சோதிக்கலாமா என்று. தங்கமே, நான் உன்னை சோதிக்கவில்லை அம்மா. உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த கர்ம வினைகள் தான் உன்னை சோதிக்கிறது. நான் உன்னை விட்டு போய்விடுவேன் என்று நினைக்கிறாயா? கட்டாயமாக அல்ல. நான் உன்னை விட்டு எப்படி போவேன்? நான் உன்னை விட்டு போனால் நீ தாங்குவாயா? முதலில் அதை தெரிந்து கொள். கட்டாயமாக என்னை நம்பி வந்த பிள்ளைகளை எப்பொழுதுமே இறுக்கமாக பிடித்து கொள்வதுதான் என்னுடைய பழக்கமே தவிர, அவர்களை விட்டு விட்டு போய் தண்ணியில் தத்தளிக்க விடுவது என்னுடைய பழக்கம் அல்ல. மீனை தூக்கி கரையில் விட்டால் அது எந்த அளவுக்கு தத்தளிக்குமோ அதே போலத்தான் நான் உன்னை விட்டு போனால் நீ தத்தளித்து விடுவாய். உன்னை இவ்வளவு தூரம் அற்புதமாக பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே சந்தேகமே வேண்டாமே. உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ அற்புதமான விஷயங்கள் நடப்பதற்கு இருக்கிறது. இந்த நேரம் ஏதாவது விஷயத்தை நினைத்து சந்தேகப்படலாமா? வாழ்க்கையில் உனக்காக நான் இருக்கிறேன். எல்லா நிலையிலும் உனக்கு தேவைப்படும் அனைத்து விஷயங்களையும் செய்து தர இங்கு நான் இருக்கும் பொழுது நீ தேவையே இல்லாமல் எதையும் நினைத்து நீ கவலைப்படக்கூடாது. உன்னுடைய தொழில் முன்னேறும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்து கொண்டு இருக்கும் அனைத்து தொழிலும் முன்னேறும். உன் தொழில் முன்னேறி உன்னுடைய வாழ்க்கையில் பணம் சேரும். உன் தொழில் முன்னேறி உன்னுடைய வாழ்க்கையில் பணம் சேரும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படாதே. அது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் நல்ல மாதிரியான யோசனைகளையே யோசித்து கொண்டு இரு. அதாவது ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுத்தாய் என்றால் அது நடந்து முடியும் வரைக்கும் நடந்துவிடும், நல்லதாக நடந்துவிடும், நல்லதாக நடந்துவிடும் என்று நினைத்துக்கொள். கடைசியில் அது உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். உன்னுடைய கெட்ட நேரம் உன்னை சுற்றி கொண்டு இருக்கிறது. அதாவது உன்னுடைய கர்ம வினைதான் உன்னுடைய கெட்ட நேரம். அது உன்னை சுற்றி கொண்டு இருப்பதினால்தான் இந்த விதமான வழிகள். ஆனால் இந்த வழி அனைத்தையுமே நான் குறைத்து உனக்கு சந்தோஷம் என்ற ஒரு விஷயத்தை தருவேன் என்பதை காலம் முழுவதும் மறந்துவிட வேண்டாம். நீ எந்த அளவுக்கு என்னை நம்புகிறாயோ அதைவிட அதிகமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் நானே நிகழ்த்துவேன். இந்த வாராகியை பற்றி உனக்கு இன்னுமே புரியவில்லை என்றுதான் நினைக்கிறேன். எத்தனை விதமான அற்புதங்கள், எத்தனை விதமான அதிசயங்கள் எல்லாம் நீ பார்க்க வேண்டியது இருக்கிறது தெரியுமா? இப்பொழுது விஷயம் நடப்பதை வைத்து முடிவு செய்கிறாய். தவறாக எதையும் முடிவு செய்யாதே. யோசி, உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவை என்பதை யோசி. அதற்காக நீ என்னென்ன செய்யலாம், என்னென்ன விஷயத்தை வாழ்க்கையில் அடுத்தடுத்து முடிவு எடுக்கலாம் என்பதை பற்றி யோசி. தேவையில்லாத வாழ்க்கையில் எதையும் பற்றி குழப்பம் வேண்டவே வேண்டாம்.
திடீரென்று சில பேருடைய வாழ்க்கை மாறும். முக்கியமாக சொல்ல போனால் உன்னுடைய இரு கண்களாலேயே பார்த்து உணர்ந்திருக்கிறாய், எப்படிடா இவன் நம்மோடு தான் இருந்தான், நம்மோடு தான் பயணித்தான், ஆனால் திடீரென்று வாகனங்கள், வீடு, வசதி என்று ஆகிவிட்டானே, இது எப்படி, இது எப்பொழுது நடந்தது, இவனுடைய மாற்றங்கள் எப்படி என்று எல்லாமே அவன் அவனுடைய தலையில் நிச்சயமாக ஒவ்வொரு நேரம் எழுதியிருக்கிறது. உன்னுடைய தலையில் நிச்சயமாக அது போல ஒரு நேரம் எழுதிவிட்டேன். என்ன தெரியுமா, அந்த நேரமானது வந்துவிட்டது. இந்த நாள்தான் விடிந்துள்ள இந்த நாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தையும் மிகப்பெரிய சிறப்பான விஷயத்தையும் தரும். அற்புதங்கள் பல விஷயங்கள் நடக்கும். நீ நினைக்கிறாய் இதுவரைக்கும் நம் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று. இனிதானே இந்த வாராகியுடைய ஆட்டத்தை பார்க்க போகிறாய். நிச்சயமாக இந்த வாராகி உன்னோடு இருந்து அனைத்து விஷயத்தையும் சுபத்துவமாகவும் மிக மிக அற்புதமாகவும் நடத்தி கொடுப்பேன். அழுது கொண்டே இருக்க வேண்டாம். சிறப்பான வாழ்க்கை உனக்கு அமைய இருப்பதினால் எல்லாமே நீ நினைத்துக்கொள், வாழ்க்கையானது மிக சிறப்பாக இருக்கும் என்று. உன்னுடைய மனதில் இருக்கும் பயமே என்ன தெரியுமா? நம் நினைப்பது நடக்குமா, நம்முடைய வாழ்க்கையில் நாம் யோசிக்கும் விஷயங்கள் நடக்குமா என்பது. அது எப்படி தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ யோசிக்கும் விஷயம், நீ ஆசைப்படும் விஷயம் நடக்காமல் இருக்கும்? கண்டிப்பாக நீ யோசிக்கும் விஷயம், நீ ஆசைப்படும் விஷயம், நீ எதிர்பார்த்த விஷயம் நிச்சயமாகவே உனக்கு கிடைத்திட நான் உதவி செய்வேன். பொறுப்பான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் துவங்கும் ஒவ்வொரு நாளும் மிக மிக சிறப்பானதாகவே இருக்கும். நீ மற்றவர்கள் சொல்வதை நினைத்து பயப்பட வேண்டாம். எல்லா நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தையே நிகழ்த்தி, உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயத்தையே நிகழ்த்தி ஒவ்வொரு நாளும் உனக்கு சுபமான நாட்களாக தருவேன். எதிர்பார்ப்புகளானது நீ நிறைய எதிர்பார்க்கிறாய், அதனால் தான் எதுவும் நடக்கவில்லை என்று நினைக்கிறாய். நீ எதிர்பார்ப்பது ஒன்றும் தவறானது இல்லையே. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் முழுவதும் உன் குடும்பத்திற்காக இருக்கிறது. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும், சகல ஐஸ்வர்யத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்று உன் குடும்பத்திற்காகத்தானே இதெல்லாம் நினைக்கிறாய். குடும்பத்திற்காக நீ கேட்கும் ஒவ்வொரு விஷயமும் நான் தருவேன். நீ உன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொண்டு இருக்கிறாய், நானோ உன்னை காவல் காத்து கொண்டு இருக்கிறேன். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எதை தேடினாலும் அது கிடைக்கும்படி நானே செய்கிறேன். யோசிப்பதற்கு இங்கு ஒன்றுமே அல்ல. நிறைய நல்ல விஷயங்களை பற்றி நீ யோசிக்கலாம். சாதாரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு குழப்பவே வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒவ்வொரு கட்டமும் அடுத்தடுத்த கட்டமும் மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு விஷயமும், அதாவது ஒரு விஷயத்தை பற்றி உதாரணத்திற்கு சொல்கிறேன். இப்பொழுது ஒரு விஷயத்தை செய்கிறாய், அதில் ஏதோ ஒரு தடைகள் வருகிறது என்றால் நிச்சயமாக அதன் மூலமாக அடுத்தடுத்து உன்னுடைய விஷயங்கள் மாறும். ஓ, இது நம்ம தப்பு செய்து விட்டோமா, அடுத்தது சரியான விஷயம் செய்ய வேண்டும் என்று தோன்றும். அடுத்தடுத்து உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். தேடி தேடி ஓடுகிறாய், காசுக்காகவும் பணத்திற்காகவும் குடும்பத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக தேடி தேடி ஓடுகிறாய். நிச்சயமாக நீ தேடி தேடி ஓடும் விஷயம் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்க ஆரம்பிக்கும். எவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகளை கண்டாலும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை சாதனையாளனாகத்தான் மாற்றும். சோதனை எப்பொழுதும் சோதனையாகிவிடும் என்று நினைக்காதே. சோதனைகள் எப்பொழுதும் சாதனையாக மாறும். உன்னுடைய வாழ்வில் நீ எந்த ஒரு நிலையும் தோற்று போக மாட்டாய். அற்புதத்திலும் அதிசயமாகவும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமும் இன்பமாகவே இருக்கும் என்று நீ நம்பு. தேடாதே, எல்லா விஷயத்தையும் நீ தேடிவிட்டாய். இனிமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடப்போகும் ஒவ்வொரு விஷயமும் என்ன? சந்தோஷம் மட்டும்தான். ஏனென்றால் எல்லா விஷயமும் உன்னையே தேடி வரும். எல்லா விஷயமும் உன் வாழ்க்கையில் தானாக தேடி வரும். எதிலும் உனக்கு குறை இருக்காது. எல்லா விஷயத்திலும் அற்புதமும் அதிசயமும் நடக்க போவதினால் ஒவ்வொரு கட்டமும் உனக்கு புது புதிதாக வாழ்க்கை நடக்க ஆரம்பிக்கும். புரிகிறதா? இந்த வாக்கு உனக்கு சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கவில்லை, உன் வாழ்க்கையில் எது எது நடக்கப் போகிறது என்றும் சொல்லியிருக்கிறது. இந்த வாக்கை நினைத்து கொண்டே எழுந்து உன்னுடைய வேலையை செய். கட்டாயமாக திருப்தியான ஒரு வாழ்க்கையை நீ அடைவாய். கஷ்டங்கள் இருக்காது அந்த இடத்தில், அந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்காது, கடன் இருக்காது, தொந்தரவுகள் இருக்காது. நான் கொடுக்க போகும் வாழ்க்கையில் இனிமேல் நிம்மதி, சந்தோஷம், பணம், வரவு எல்லாம் இருக்கும். அதனால் நிம்மதியோடு இரு, எல்லாம் நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி.